Welcome leaders and new members. JaaLifestyle ஒரு அற்புதமான வருமான வாய்ப்பு. வேர்ல்டு வைடாக பல மில்லியன் யூசர்ஸை கொண்டுள்ள ஒரு மிகப்பெரிய கம்பெனி. 2020-21லே வந்த மிகப்பெரிய கம்பெனி. தமிழ்நாட்டில் பல லட்சம் மெம்பர்ஸ் வந்து இதில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ நானும் கூட நமது டீமும் கூட இதில் இருக்காங்க. ஓகே, இப்போது ஒரு இம்பார்ட்டன்ட் நியூஸ் லெட்டர்ஸ் வந்து விட்டுருக்காங்க. இந்த ஃபோட்டோ பாருங்கள், இதில் ரெட் கலரில் அண்டர்லைன் பண்ணியிருக்கேன். Launch on Friday 27 September 2024. அதாவது இந்த மாதம் 27ஆம் தேதி ஒரு அப்டேட் வரப்போகுது. வேர்ல்டு வைடாக பார்த்தீங்கன்னா 2 மில்லியன் யூசர்ஸ் வந்து ஃப்ரீயாகவே ரெஜிஸ்டர் பண்ணி ஒரு இலவச வருமான வாய்ப்பை பார்க்க முடியும். ஸோ இது விளம்பர கம்பெனி. இலவசமாக இணைந்து இலவசமான ஒரு வருமான வாய்ப்பை கொடுக்குறாங்க. வருகிற 27ஆம் தேதி இந்த அப்டேட் வருது. முழுமையான தகவல் ஜா லைஃப் ஸ்டைலை குறித்து, ரிஜிஸ்டர் பண்ணுவது எப்படி, விளம்பரம் பார்ப்பது எப்படி, வருமானம் எடுப்பது எப்படி என்பதை முழுமையான தகவல் Web3 world YouTube சேனலில் தகவல் தெரிவிக்கப்படும். மறக்காமல் Web3 world YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் KK.